வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம்.
இன்னைக்கு எழுபத்தி அஞ்சாவது சுதந்திர நாள். இன்னைக்கு தான் டுவெண்ட்டி சிக்ஸ் ஜனவரி நைன்டீன் ஃபிஃப்டியில் நம்ம கான்ஸ்டியூஷனை ஃபைனலி அடாப்ட் பண்ணிட்டோம். So we became completely cut off from Britain. This constitution வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் நவம்பர் நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் ரெடி ஆச்சு. It was adopted by the Constituent Assembly, and then two months later, on twenty six January nineteen fifty, we agreed to adopt it and bring it into place. Based on this constitution, நம்ம முதல் எலெக்ஷன் நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் நடந்தது. So we are now seventy fifth year. There have been lots and ups and downs, but the most important thing வந்து there has been always a peaceful transfer of power with different parties. மற்ற எமர்ஜிங் கண்ட்ரீஸோட அதுதான் நம்மளுக்கு ஒரு பெரிய difference. We have had several changes of government. As we go along in the next seventy-five years, there will be further changes in government. So that is the beauty of democracy, and we have remained a democracy is a great achievement. This has strengthened our governing institutions. The government has remained, parties in power have changed. So இது first step. We have made a lot of progress, but a lot of progress still needs to be done, especially in education. And அடுத்தது நான் எப்போதும் சொல்ற மாதிரி, the gap between the rich and poor is widening. We have lost the middle class. The middle class is also becoming poor. And uh, this is primarily because quality of education has suffered. இந்த as per surveyல பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறவங்க, even in developed states like Tamil Nadu, seventh eighth படிக்கிறவங்களால second third class கூட புக்கை படிக்க முடியல. நார்த்தில் ஸ்கூலே இல்லை, அது வேற விஷயம். அட்லீஸ்ட் சவுத்தில் ஸ்கூலாவது இருக்கு. So that is the positive development. சவுத்தில் வந்து we are universally literate. Basic literacy, எழுத்து கூட்டி படிச்சிருவாங்க, கணக்கு போட்டுருவாங்க. அந்த பேசிக் லிட்ரஸி இருக்கு. But we have not achieved much progress beyond that. அதுதான் நம்மளோட பெரிய weakness. Now we have got twenty three years of open market. அந்த twenty three years of open மார்க்கெட்டில் ஸ்டாக் மார்க்கெட் வந்து நிறைய பண்ணியிருக்கு. That is பல மடங்கு ஏறி இருக்கு. டூ தௌசண்ட்ல we started the Nifty Stock Exchange. And the Nifty Exchange also has done very well. It has become the dominant exchange. And அதில் வந்து நம்ம கம்ப்யூட்டர்ஸ் அண்ட் சாஃப்ட்வேரை பல நாட்டுகளுக்கு முன்னாடியே நம்ம எடுத்ததுனால we have leapfrogged several nations in technology as far as stock market is concerned. முன்னெல்லாம் பேப்பரில் ட்ரேட் பண்ணோம். இப்போ பேப்பர் ட்ரேடிங்லாம் போயிடுச்சு. Everything is online, all accounts is online, all settlements is online. When I started ஏழு நாள் ஆகும் பேமெண்ட் செட்டில் ஆகிறதுக்கு. இப்போ வந்து சேம் டே பேமெண்ட் செட்டில்மெண்ட் வந்துடும் இன் அ மேட்டர் ஆஃப் மந்த்ஸ். இன்னைக்கு வித்தா இன்னைக்கு ஈவினிங் இல்லாட்டா நாளைக்கு காத்தாலேயே காசு வந்துடும். That is a remarkable transition. அது வந்து ஒரு பெரிய டிரான்சிஷன். பை அண்ட் லார்ஜ் வந்து SEBI has done its job. Of course we it's not perfect, but it has done its ஒரு மோரார்லெஸ் அது ஒரு வேலையை பண்ணியிருக்கு. ஸ்மால் இன்வெஸ்டரை முடிஞ்ச வரைக்கும் ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கு. But it has become over protective. அதனால வந்து நிறைய ஃப்ராடு ஃபோர்ஜரிலாம் நடக்குது. இந்த இன்டர்மீடியட்ரி கம்யூனிட்டி இருக்குல்ல, புரோக்கிங், சப் புரோக்கிங், அட்வைசரி, இதை செபி கம்ப்ளீட்டாக சாவடிச்சிருச்சு. இதை பேங்க் தலையில கட்டிட்டாங்க. அண்ட் பேங்க் என்ன பண்றாங்கன்னா, they are preying upon people. ரீசெண்டே came across ஒரு ஐம்பத்தி ஏழு வயசு ஒருத்தரை வந்து இன்சூரன்ஸ் பாலிசி பேங்க் மேனேஜர் வித்துருக்காரு. And it is a very old bank. Instead of அவர் பணத்தை டெபாசிட் வாங்கி போடாம அவரை வந்து உங்களுக்கு பென்ஷன் கிடைக்கும்னு சொல்லி ஐம்பத்தி ஏழு வயசுக்கு ஆளுக்கு ஒரு லைஃப் பாலிசி வித்துருக்காரு. Totally unfair. ஐம்பத்தி ஏழு வயசுல இன்சூரன்ஸ் ப்ரீமியமே சாவடிச்சிடும். அது மாதிரி ஒரு பாலிசியை வித்துருக்காங்க. So banks are mis selling. நீங்க வந்து you are cracking down on individual advisors but allowing banks to go scot free. இது கம்ப்ளீட்லி தப்பு. அண்ட் செபி வார்னிங் கொடுத்த அப்புறம் கூட nine times out of ten வந்து people are now doing futures and options, mainly options. And I have seen lot of people lose their pant and shirt on that. இதை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்க. Market has made several highs last year and last twenty years it has made several highs. The idea வந்து இந்த ஹைங்கிறது வந்து பண்றச்ச நீங்க எக்ஸிட் பண்ணுங்கிறது இல்லை. For how long can you hold that stock அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பதான் உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். நீங்க ஒரு நூறு ஷேர் வந்து இன்ஃபோசிஸ் நைன்டி த்ரீல வாங்கிட்டு பத்தாயிரம் ரூபா தான் இருந்திருக்கும். அன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் இன்னைக்கு ஒரு லட்ச ரூபா இருக்கலாம். அந்த ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டை மறந்துருந்தீங்கன்னா இன்னைக்கு அதே பல கோடியா மாறி இருக்கும். So idea is learning to wait. The idea is to be patient. இதில் வந்து we lost Charlie Munger. Charlie Munger சொன்னது, the money is made in waiting, not in buying and selling. So money is made by waiting and keeping quiet. And this quarter as expected வந்து பேங்க் ரிசல்ட்ஸ் நல்லா இல்லை. That is மார்க்கெட்டோட எக்ஸ்பெக்டேஷனுக்கு இல்லை. So it except I C I C I, South Indian Bank and I D B I Bank, மற்ற எல்லா பேங்க்கையும் அடிச்சிருக்காங்க.
There is lot of pressure. Some banks have given good set of numbers, அதுக்கு இன்ஸ்பைட் ஆஃப் that அடிச்சிருக்காங்க. Some banks have not given good numbers, justifiably அடிச்சிருக்காங்க. ஸோ ஓவராலாக there is lot of pressure on the Bank Nifty. அடுத்தது வந்து நம்ம பப்ளிக் செக்டர் பேங்க்கை ஒரு கிரேட் ஹோப் ரேலியில் ஏற்றி விட்டோம். But people have now begun to realise that deposit crisis have increased. They are not able to pass on the increased interest to the clients. And R B I வந்து ரீட்டைல் லோனை கட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அதுதான் மோஸ்ட் ப்ராஃபிட்டபிள் செக்மெண்ட். ஸோ ஓவரால் அந்த இண்டஸ்ட்ரி ப்ரெஷர்ல இருக்கு. பட் சவுத் இந்தியன் பேங்க் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எக்ஸ்ட்ராடினரி வெல். நான் வந்து டுவெண்ட்டி த்ரீல திரும்பி கன்சிடர் பண்ணுங்க. That is because P V Seshadri took over. Is the man who turned round Karur Vysya Bank. அதில் ரைட்ஸ் இஷ்யூ வரப்போகுது. நீ கூட அதை இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்த உன்னோட Be Rich ப்ராட்காஸ்டில். ஸோ அது வரப்போகுது. That in which you can make a lot of money. All stocks are going to be under pressure for some time. நேற்று அமெரிக்காவோட growth rate was very good, three point nine percent. Nobody at the beginning of year, including me, thought it will be three point nine percent, which means rate cuts are definitely not happening in March. It may come in May, June. But on that May, June rate cut will be only zero point two five. And maybe there'll be two more after that if the inflation continues to fall. But even if it's at four point seven five to five, real estate in America will be under a lot of pressure next year. அதோட எஃபெக்ட் இந்தியாலையும் தெரியும். இந்தியாவில் அதோட எஃபெக்ட் எப்படி நம்மளுக்கு தெரியும்னா, ஸ்விக்கியும் ஃப்ளிப்கார்ட்டும் நேற்று லாட் ஆஃப் லே ஆஃப்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ளிப்கார்ட் ஆயிரம் பேரை வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டான். அண்ட் ஸ்விக்கி ஆல்சோ ஒரு ஆயிரம் பேரை வேலையை விட்டு அனுப்ப போகிறான். So except Tech Mahindra, everybody else also has sacked people. And Tech Mahindra's numbers are terrible numbers. Last two quarters பார்த்தீங்கன்னா ஓவராலாக ஐடி செக்டர் ப்ரெஷரில் இருக்கு, ஸ்டார்ட் அப் செக்டர் ப்ரெஷரில் இருக்கு. பைஜூஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியில் வந்து எட்டாயிரம் கோடி லாஸ் பண்ணியிருக்கான். Instead of prosecuting him for fraud, for taking lot of youngsters for ride, government is hoping that somehow this will survive. But அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா தெர்மாஸாக இருக்கட்டும், இந்த medical company, or even you take பிட்காயினோட ஆள் ஒருத்தன் இப்போ கன்விக்ட் சாம் பேங்க் ஃப்ரீட்மன், அவங்கெல்லாம் கன்விக்ஷனே முடிஞ்சிருச்சு. அண்டு இந்த ஸ்பேக் ஸ்கேம் இருந்தது இல்லை, சமத் பல்பாத்தியா, அதெல்லாம் வந்து they progress at great speed. Whereas now we are trying to keep Byju's alive. Byju cannot be profitable and Byju will not be profitable. அது எவ்வளோ சீக்கிரம் மூடுறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லது. ஸோ இந்த ஸ்டார்ட் அப் இந்தியா ஃபெயில் ஆனதில் a lot of jobs are going to be lost. And these jobs are not low paying jobs, these are high paying jobs. And uh, Nifty இருக்கிற I T companies except Tech Mahindra have cut back. அப்புறம் small and medium enterprise will also cut back. So you will find a lot of job losses in I T, and that will start to hurt demand this year. இது வரைக்கும் ரூரல் டிமாண்ட் மட்டும்தான் அடி வாங்கிட்டு இருந்தது. If this fresh pace at which I T goes up further, நீங்கள் வந்து ஐடி டிமாண்ட் போயிடுச்சுன்னா கார், வீடு, அது எல்லாமே அடிபடும். In fact, government is better off allowing real estate prices to fall. ஆனால் அதை விட மாட்டாங்க. இது ஒரு பெரிய நியூஸ். இதுதான் இன்னி ஒரு ரவுண்ட் அப். இதே சமயத்தில் டிவிஎஸ் வந்து அறுபத்தெட்டு பர்சன்ட் ப்ராஃபிட் ஏற்றிருக்காங்க. பட் அது மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லைன்னு சொல்லி அதை மூணு பர்சன்ட் அடிச்சிட்டாங்க. In fact, T V S has done very well, but T V S அடிச்சிட்டாங்க. அதனால தான் நான் டிவிஎஸ் வைர ஊசி வாங்காதேன்னு. அதே மாதிரியும் Bajaj was always underplaying its hand. Their margins went up, their exports under pressure, but domestic they had a great sale. So they have turned it round and they have made money. So Bajaj has gone up and Tata equivalent almost Bajaj போயிடுச்சு. Bajaj is ninety-seven percent up. Tata Motors is hundred and one, hundred and two percent up for the year. So நீங்கள் அந்த பஜாஜ் ஆட்டோ, டாடா மோட்டார்ஸ் நான் சொன்னபோது வாங்கியிருந்தீங்கன்னா by now you would have nearly doubled your money. இதுதான் நான் சொல்கிறேன். But stay invested in both these companies. Long டேர்மில் இது நல்லா டெவலப் ஆகும். அண்ட் உன்னோட கமெண்ட்ஸ் எதாவது இருந்தால் சொல்லுப்பா வினோத்.
நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க? இது மாதிரி இது மாதிரி க்ரோத்தை கண்டினியூ பண்றதுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்ம செவன்டி ஃபைவ் இயர்ஸ் இப்படி பார்த்திருக்கோம். இங்கேருந்து நம்ம ஹண்ட்ரட் செஞ்சுரிக்கு போறதுக்கு, அதுவும் நல்லா போறதுக்கு, இன்னும் நல்லா வளர்றதுக்கு நம்ம என்ன கரெக்டா செய்யணும்? நீங்க என்ன ஃபீல் பண்ணுவீங்க உங்க ஒப்பீனியன்ல?
ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சவுத்தில் population is a big problem. So you should ask the Tamil and Kerala Kerala youth to at least have two kids per family. That has to become movement. Quality of education has to improve, especially in colleges and uh, government schools and even in some private schools. இது ரெண்டும் இருந்ததுன்னா nobody can stop India's growth. அது மன்மோகன் சிங் சொன்ன மாதிரி தான். May I present to this august house that nobody can stop an idea whose time has come. That India take her rightful place in the Committee of World Nations is one such idea. So India could வந்து this is India's decade, and definitely India should capitalize on it. If you miss the next twenty-five years, China மாதிரி நம்மளோட demographic dividend போயிடும். So it is very important that we take care of education, we take care of asking our kids to produce more, and hopefully there's political stability. All this will push growth, especially in South and Western marketsல நிறைய growth இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். But that eight nine percent growth will taper to four to six percent growth. That means lesser jobs for people. So if the current policies continue, it will be jobless growth.
நீங்க வந்து முன்னாடி சொல்லியிருக்கீங்க, நம்ம வந்து லேபர் லாஸ் ரிஃபார்ம் பண்ணாம இருந்தனால we miss the boat in manufacturing. China பண்ணது மாதிரி நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னு.
Yes.
Next twenty five இயர்ஸ்ல நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அதை பத்தி? அதுக்கு வாய்ப்பு இருக்கா திரும்பி வர?
I think I think what Rajan says is true. We have missed the bus. தமிழ்நாட்டில் வந்து திருப்பூர்ல வேலை செய்கிறவங்க எல்லாரும் வந்து நார்த் இந்தியாவிலேருந்து தான் வராங்க. So there are not enough poor people who will take those sweatshop jobs. These are called sweatshop jobs. So we will not find enough people to take sweatshop jobs. So that will be a big problem. So அதனால labor is a huge problem. Unless we have an open market with Nepal, Bangladesh and Sri Lanka, and of course Bhutan, this labor problem will not get sorted out. And uh, this labor problem is a big problem in South India because most of your people don't want to do manual labor. And those who are willing to do are not qualified to do that job. அதாவது யாரால இந்த வேலையை செய்ய முடியுமோ அவங்களால இந்த வேலை குவாலிஃபைடாக இருக்க மாட்டாங்க. அண்ட் குவாலிஃபைட் பீப்புள் இருக்கிறவங்க வந்து இந்த எக்ஸ்போர்ட் யூனிட்ல லேபருக்கு போக மாட்டாங்க. ஸோ சவுத் இந்தியாவில் வந்து நீங்கள் லேபர் இன்டென்சிவ் மேனுஃபேக்சரிங் பண்ண முடியாது. அஹ் இது வந்து சர்வீசஸ் ஆனும். Tourism, hospital, knowledge industry will save Tamil Nadu and Kerala. North இந்தியாவில் you can look at manufacturing, especially in eastern U P, Bihar, அந்த பெல்ட்ல you can look at manufacturing. But அங்கே இப்போ மம்தா வந்து is also part of this. Mamata is will be pro left union படுத்துவாங்க. So I think India has missed the bus. அந்த பஸ் ஸ்டேஷனை விட்டு போயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
கேள்வி என்ன கேக்குறாங்கன்னா, நிறைய பேர் வந்து இப்போ வந்து இந்த எஜுகேஷன், இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் நம்ம சின்னவங்களா இருக்கும்போது சொல்லி, இப்போ வந்து இன்ஜினியரிங்ல கஷ்டப்பட்டு படிச்சாலும் ஜாப் ப்ராஸ்பெக்ட் கிடையாது. அண்ட் ஆல்சோ லோன் வாங்கி படிக்கிறதுல அர்த்தம் இல்லை. ஏன்னா ஐம்பதாயிரம், fifty lakhs, sixty lakhs loan வாங்கி வெளியூர்ல படிச்சோம், இப்போ ஜாப் ப்ராஸ்பெக்ட்ஸ் வெளியூர்லயும் கிடையாது. இந்த வொகேஷனல் ட்ரைனிங்லாம் நம்ம யூத்துக்கு is there any hope of it? Maybe should நம்ம வந்து government should focus on on vocational training and encourage people to show there is future in being a good carpenter, a good plumber level. அது மாதிரி யோசிக்கணுமா?
See, என்னை பொறுத்த வரைக்கும் if you keep upskilling yourself, if you keep on increasing your skill level, you will never be out of a job. That is, உங்கள் ஸ்கில் லெவலை ஏற்றிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு ஜாப் நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் ஸ்கில் இல்லைன்னா உங்களுக்கு வேலை கிடைக்காது. That is நான் உங்கள் டிகிரியை பொறுத்து கிடையாது.
உங்களுக்கு எவ்வளோ ஸ்கில் இருக்குன்னு. இன்னைக்கு இன்டர்நெட் ப்ராக்டிக்கலி ஃப்ரீயாக கிடைக்குது. அந்த இன்டர்நெட்டை யூஸ் பண்ணி எனிபடி can become skilled. உங்களுக்கு எது வருதுன்னு பார்த்து ஸ்கில்லாக இருந்தது தான். ஒன்ஸ் you get skilled, முதல் ஜாப் ஆனால் கஷ்டப்படுவீங்க. ரெண்டாவது ஜாப், மூணாவது ஜாப்ல people will start to like you. But இதில் how motivated are you to continuously upskill yourself is the question. Personally, I try to upskill every day. நான் வந்து என்னையே பர்சனலாக அப்ஸ்கில் பண்ணுறேன், உன்னை புஷ் பண்ணுறேன், சாஸ்வத்தை புஷ் பண்ணுறேன். ஸோ இந்த அப்ஸ்கில்லிங்கிறது நம்ம கான்ஸ்டண்ட்டாக லைஃப் லாங் பண்ணலன்னா you will lose out.
So இந்த மாதிரி இப்போ நீங்க சொன்னீங்க, நம்மளாம் அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் லைஃப் டைம்லேயே பார்த்தது கிடையாது. For the next foreseeable future இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்க போகிறது. ஸோ இப்போ வரப்போற பசங்கலாம் பதினெட்டு வயசு, பன்னெண்டு வயசு, இப்போ ஸ்கூல் விட்டு காலேஜ் போறாங்க. They definitely be affected by this interest rate cycle for their foreseeable future. Their life is going to be very different.
Yes,
நம்ம வாழ்க்கையோட டிஃப்ரெண்டா இருக்க போறது. நீங்க என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க இப்போ அவங்களுக்கெல்லாம் on Republic Day?
there will be a sea change. அமெரிக்கால இன்னொரு வாட்டி ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் நீங்கள் பார்ப்பீங்களான்னு எனக்கு தெரியாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டார்ட் அப் பூமுங்கிறது ஓவர். சீப் மணி ஈஸியாக கிடைக்க போகிறது இல்லை. That is going to be a lot of pressure. Start அப்ஸுங்கிறது start up இந்தியாவில் ஜாப் கிடைக்குமான்னு கஷ்டம். ஸோ ஸ்டார்ட் அப் செக்டருங்கிறது கம்ப்ளீட்டாக வைப் அவுட் ஆகிடும். ஸோ யூத்துக்கு ஜாப் வேணும்னா how much upskill they're willing to டூங்கிறத பொறுத்து தான் இருக்குது. இப்போ நான் பார்க்கறச்ச வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கே உங்கள் யூத் பயப்படுறாங்க. என் டைமில் வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாரும் பயப்பட மாட்டாங்க. ஸோ இந்த ஃபியர் ஆஃப் ரிஜெக்ஷன் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. That is, மற்றவன்கிட்ட போய் நான் ஆர்டர் கேட்டு அந்த ஆர்டர் கொடுக்கலன்னா நான் என்ன பண்ணுறதுன்னு அந்த fear of rejection and fear of failure has to go. மார்க்கெட்டிங்கில் people can take up, because இந்த ஐடி பூம் வந்ததில் marketing was happening by itself. So மார்க்கெட்டிங்கிறதுக்கு ஒரு கான்சன்ட்ரேஷனே கிடையாது. People have to learn to sell. I have to sell myself to you even though you are my younger brother. I have to sell myself to my wife. I have to sell myself to everybody. So marketing is a life skill. மார்க்கெட்டிங்கில் போகிறது தப்பே கிடையாது. அது சிரஞ்சீவியாக இருக்கும் அது. So people have to learn how to communicate, how to sell.
அப்புறம் நீங்க வந்து என்னோட ஆர்டிகல் நீங்க எனக்கு அனுப்பிச்சிருந்தீங்க, நான் அதை படிச்சேன், கென்ல வந்தது. அது வந்து கேட்ஸ் லா பத்தி பேசியிருந்தாங்க, that most people overestimate what they can achieve in in year and underestimate what they can achieve in ten years. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
True. இல்லை, நம்ம எப்போதுமே நம்ம ரிட்டர்ன்ஸ் இருக்கட்டும், நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறது எல்லாமே we are focused on short term results. எனக்கு இந்த வருஷம் எவ்வளோ பர்சன்ட் ரிட்டர்ன் வரும்னு. So but whereas the human mind does not think long term. Ten years from now என்ன ஆகுங்கிறது யோசிக்கவே மாட்டாங்க. எப்போதுமே வந்து என்கிட்ட வந்து இருபத்தஞ்சு முப்பது வயசு பாலிட்டிஷியன் வந்து இப்போ வந்து இந்த கவர்மெண்ட்டை பற்றி பேசுவாங்க. நாங்கள் அப்போஸ் பண்ணுறோம், சப்போர்ட் பண்ணுறோம், ரெண்டு பேருமே பேசுவாங்க. Your life is another fifty years. இந்த government both in state and center will be there only for five ten years.
அதுக்கப்புறம் இந்த ரெண்டு லீடர்ஸும் இருக்க மாட்டாங்க. இப்போ the prime minister is seventy five. இன்ஷா Allah he will spend another ten years, but he is not going to be there for thirty years. The current chief minister can be there for ten years, not more than that. So we have to look at, but we are always in politics talking about in the leader, in the leader. We are not willing to look beyond that. Therefore, it has become something like personality cult மாதிரி ஆயிடுச்சே தவிர, we are not looking beyond that uh, uh, leader and looking at uh, politicians beyond leader based on ideology நடக்க மாட்டேங்குது. அது வந்து ஒரு பெரிய கஷ்டம். You can see that impact. That also goes into F D, stock market and even uh, real estate. Real எஸ்டேட்ல price list கரெக்டாக வராதனால we assume that we make money. Whereas in stock market, they will tell you every day whether you have lost or gained. So you are looking, your entire career focus, everything is short term. In those days, my father was the only person who switched four companies. எங்க அப்பா நாலு கம்பெனி மாறினார். பட் எங்க பெரியப்பாலாம் ஒரே கம்பெனில இருந்து ரிட்டையர் ஆனதும் அதே கம்பெனி, போஸ்ட் ரிட்டையர்மெண்ட்டும் அதே கம்பெனி தான். So that kind of stability இருக்காது இப்போ, where you can spend your entire life in one கம்பெனிங்கிறது நடக்கிறது ரொம்ப கஷ்டம்.
Thanks Anand. Republic take, seventy fifth டேக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக சொல்லியிருக்கீங்க.
Thank
We look forward to the next twenty five years when we hit a century.
Yes, and list of stocks, some of நான் புதுசாக ஆட் பண்ணியிருக்க ஸ்டாக்ஸ்லாம் லிஸ்ட்டில் இருக்கும். உன் மூலமாகவோ டைரெக்டாக அவங்கள கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள், and we will be able to help them invest. Thank you. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. அடுத்த ஈவெண்ட் எங்கே போடலான்னு நம்ம டிசைட் பண்ணி டீம் கேட்டுட்டு இருந்தாங்க. ட்ரிவாண்ட்ரம்க்கு அப்புறம் எங்கே போடலான்னு. ஜனவரி மந்தில் எங்கேயும் போட வேண்டாம்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் திரும்பி துபாயில் ஈவெண்ட் போடலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் துபாயில் உங்களை சந்திக்கிறேன். எமிரேட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வரலாம். துபாயில் வந்து டுவெண்ட்டி ஃபோர்த்து பிப்ரவரி ஈவினிங் ஒரு மூன்றரை நாலு மணிக்கு மீட்டிங் இருக்கும். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களை இருபத்தி நாலாம் தேதி பிப்ரவரி துபாயில் நான் சந்திக்கிறேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.